கரூரிலிருந்து வெளியூர் செல்லும் பயணிகள் பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் திரண்டனர். சமூக இடைவெளியை பின்பற்றாமல் பேருந்தில் பயணம் செய்தனர். தமிழகத்தில் நாளை மறுதினம் முதல் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் இன்றும் நாளையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வர்த்தக நகரமான கரூரில் கொசுவலை துணி கொசுவலை துணி உற்பத்தியோடு பேருந்து கூண்டு கட்டும் நிறுவனங்கள், ஜவுளி துணி ஏற்றுமதி நிறுவனங்கள் மற்றும் அதனை சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றும் தொழிலாளர்கள் karur மாவட்டம் மட்டுமல்லாது namakal, erode, trichy, Dindigul உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களில் இருந்து வந்து செல்கின்றனர். மேலும் karur மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தங்கி பணியாற்றி வருகின்றனர். பத்தாம் தேதி முதல் முழு ஊரடங்கு அறிவிப்பு வெளியாகியதை அடுத்து கரூரில் பணியாற்றும் தொழிலாளர்கள் வார இறுதி நாளான இன்று கூலியை பெற்றுக்கொண்டு சொந்த ஊர் திரும்ப பேருந்து நிலையம் வருகை தந்தனர். அங்கு தாங்கள் செல்லும் ஊர்களுக்கு பேருந்துகள் வரும் வரை காத்திருந்து அவர்கள் பேருந்தில் ஏறி பயணம் செய்தனர். karur பணிமனையிலிருந்து இயக்கப்படும் பேருந்துகளுடன் வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் பேருந்துகளிலும் கூட்டம் அதிகமாக இருப்பதால் பயணிகள் காத்திருந்து சொந்த ஊர்களுக்கு திரும்பி வருகின்றனர். நாளை விடுமுறை தினம் என்பதாலும் முழு ஊரடங்கு அறிவிப்பு வெளியாகியதாலும் இன்று ஒரே நேரத்தில் பயணிகள் அதிக அளவில் பேருந்து நிலையத்தில் திரண்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.